கொழும்பில் அதிர்ச்சி சம்பவம். சிறுமியை தகாத உறவுக்குள் தள்ளிய ஆசிரியை. கொழும்பில் 17 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட ஆசிரியை மற்றும் அவரது கணவருக்கும் கொழும்பு உயர்நீதிமன்றம் 45 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. அத்தோடு தண்டனைகளுடன் கூடுதலாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் 5 லட்சம் அபராதமும் விதித்திருக்கின்றது. நீண்ட விசாரணைக்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபித்துள்ளதாக கொழும்பு உயர்நீதிமன்றம் நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியை 17 வயது சிறுமியை தொலைதூர பகுதியிலிருந்து கொழும்புக்கு அழைத்து வந்து கணவர் மூலம் பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் அவருக்கு உதவி செய்து உடந்தையாக இருந்ததாகவும் விசாரணையின் போது தெரிய வந்திருக்கின்றது. ஆதாரங்களை பரிசீலித்த பிறகு கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். பலத்த மழை மற்றும் காற்று, மக்களே அவதானம், செம்மஞ்சள் எச்சரிக்கை அறிவிப்பு. நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து நேற்று மாலை முதல் பல பகுதிகளில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசி வருகின்றது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் நிற எச்சரிக்கை அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. நாளை முற்பகல் 8 மணி வரை செல்லுபடியாகும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. நேற்று மாலை முதல் மழை மற்றும் காற்று நிலைமைகளால் 9 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளதுடன் 3 வீடுகள் முழுமையாகவும் 365 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மண் சரிவுகள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களில் வசிப்பவர்கள் மண் சரிவுகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தியிருக்கின்றது. பலத்த மழைவீழ்ச்சி மற்றும் காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் நிற எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. மேலும் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்பொழுது நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் பகுதியில் பயங்கரம், கணவர் வெளிநாட்டில், மனைவி படுகொலை, பல இடங்களில் வெட்டுக்காயங்கள். அம்பாறை பெரிய நீலாவணை பிரதேசத்தில் வெட்டுக்காயங்களுடன் மர்மமான முறையில் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைய தினம் இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவத்தில் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த 37 வயது மதிக்கத்தக்க பெண்ணே படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதியில் பல வெட்டு காயங்கள் காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது.
மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடொன்றில் தொழில் நிமித்தம் தங்கியுள்ளதாகவும் கொலை இடம்பெற்ற போது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காணொலி கொலையாளியினால் எடுத்துச் செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை தொடர்பில் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசார் சம்பவ இடத்திற்கு சென்று மேற்பார்வை செய்ததுடன் அம்பாறை தடயவியல் போலீசார் உட்பட பெரிய நிலாவணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் கடற்கரைக்கு அப்பாலுள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். அதனால் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தினருக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. தென்மேற்கு பருவ பெயர்ச்சி மழை தீவிரமாக இருப்பதால் இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அந்த பகுதிகளை சுற்றியுள்ள கடல்கள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை அந்த கடல் பகுதிகளுக்கு அருகில் படகில் செல்ல வேண்டாம் என்று கடல்சார் மற்றும் மீன்பிடி சமூகத்தினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.